அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபி ஹஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது அல்ஹம்து சூறாவின் விளக்க உரை தொடர் காணொலியில் பாகம் 5, பாத்திகா அத்தியாயத்தின் தொடர் 1 முதல் ஒவ்வொன்றாக நம்ம அறிந்து வருகிறோம். அதில் இது பாகம் 5. அல்லாஹ் என்றால் அவன் சம்பந்தமான விளக்கத்தை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த காணொலியில். இதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக எந்த மக்களை சந்தித்தார்களோ அந்த மக்கள் அல்லாஹ் எனும் ஏக இறைவனை அறிந்திருந்தார்கள். அகில உலகையும் படைத்த அனைத்து ஆற்றலையும் தன்னகத்தே கொண்டு அகில உலகையும் நிர்வகிக்கும் கடவுள் ஒருவன் இருக்கிறான், அவன் பெயர் அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை பற்றி போதிக்கும் முன்பாகவே அந்த மக்கள் நம்பிக்கை கொண்டு இருந்தார்கள். யார் மக்கத்து காவிர்கள் என்று நாம் சொல்லுகிறோமோ, குரசிகள் என்று சொல்லுகிறோமோ, அதில் அந்த மக்களுடைய ஆரம்ப கால கொள்கை அல்லாஹுவை பற்றி அவர்கள் அறிந்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முதன் முதலாக அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள் என்று பலரும் தவறாக வழங்கியிருக்கிறாங்க. இல்லை, அது அவர்களுக்கு முன்னாலேயே தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் பெயர் என்ன உங்களுக்கு எல்லாம் தெரியும், அப்துல்லா. அப்துல்லா என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அப்துல்லா என்பதன் பொருள் என்ன? அல்லாஹுவின் அடிமை என்பதுதான் அதனுடைய பொருள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தைக்கு அல்லாஹ்வின் அடிமை என்ற பொருளில் நபியவர்களின் பாட்டனார் பெயர் சூட்டி இருப்பதிலிருந்து அந்த மக்கள் அல்லாஹுவை பற்றி முன்பே அறிந்திருந்தார்கள் என்பதை நாம் தெல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் தான் எஜமான்.
மனிதர்கள் மாந்தர்கள் அனைவரும் அவனது அடிமைகளே என்ற நம்பிக்கை அந்த மக்களுக்கு, எந்த மக்களுக்கு? மக்கத்து காபீர்கள் என்று நாம் சொல்கிறோமே அந்த மக்களுக்கு இல்லாமல் இருந்திருந்தால் அல்லாவின் அடிமை என்ற பொருளில் பெயரிட்டிருக்க மாட்டார்கள். சரிதானே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்காத அந்த மக்கள் அல்லாஹுவை அறிந்து இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு அடுத்து வரும் வசனங்களும் உங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது. எப்படி? வானங்களையும் பூமியையும் படைத்தவனும் சூரியனையும் சந்திரனையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவனும் யார் என்று அவர்களிடம் நீர் கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்கிறான், வானங்களையும் பூமியையும் படைத்தவனும் சூரியனையும் சந்திரனையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவனும் யார் என்று அவர்களிடம் நீர் கேட்டால் அவர்கள் அல்லாஹ் என்று கூறுவார்கள். அப்படியாயின் எவ்வாறு அவர்கள் திசை திருப்பப்படுகிறார்கள் என்பதை கவனிப்பீராக என்று 29வது அத்தியாயம் 61வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, 29வது அத்தியாயம் 63, 31வது அத்தியாயம் 25, 39வது அத்தியாயம் 38, 43வது அத்தியாயம் 87, 10வது அத்தியாயம் 31, 23வது அத்தியாயம் 84லேருந்து 89 வரை ஆகிய வசனங்களிலும் அன்றைய காபீர்கள், இஸ்லாத்தை ஏற்காத காபீர்களாக இருந்த அவர்கள் அல்லாஹுவை அறிந்து வைத்திருந்தார்கள் என்பதற்கு மிகவும் தெளிவான ஆதாரமாக சான்றுகளாக இருக்கிறது. ஈயாக்க நாபுது, அதாவது வசனத்தை விளக்கும் போது இது பற்றி விரிவாக நாம் விளக்க உள்ளோம். அப்புறம் பார்ப்போம். ஈயாக்க நாபுது சம்பந்தமான விளக்கம் இருக்கு இல்லையா, அதில் மேலதிக விவரங்களை பார்ப்போம். இப்போ அகில உலகை படைத்தவன், அனைத்து ஆற்றலும் உள்ளவன், அரிசில் வீற்றிருப்பவன், மழையையும் உணவையும் வழங்குபவன் அல்லாஹ் தான் என்று அந்த மக்கள் நம்பி இருந்தனர் என்பதற்கு மறுக்க முடியாத சான்றுகள் இவைகள் எல்லாம். இவ்வளவு வசனங்கள்லையும் இப்போ நான் குறிப்பிட்டு சொன்னேன்னே அனைத்து வசனங்கள்லையும் அதற்கான சான்றுகளாக அமைந்திருக்குது. அல்லாஹ்வை சர்வ சக்தி உள்ளவனாக நம்பிய அந்த மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏன் எதிர்த்தார்கள்? அல்லாஹ்வின் முழு இலக்கணத்தையும் அவர்கள் விளங்காததுதான் அதனுடைய காரணம். முஸ்லிம்களுக்கு இதில் பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குது. தங்களை யாரெல்லாம் முஸ்லீம்கள் என்று விளங்கி இருக்கிறீர்களோ, நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் அனைவரும் அல்லாவில் இலக்கணங்களை முழுமையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதற்காக தான் இந்த விளக்கங்கள். இதன் காரணமாக தான் எல்லா புகழும் இறைவனுக்கே என்பதுடன் அல்லாஹ் நிறுத்தி கொள்ளாமல் இறைவனுக்குரிய முழு இலக்கணத்தையும் அந்த மக்களுக்கு விளக்குவதற்காக தொடர்ந்து 4 பண்புகளை கூறுகிறான்.
அந்த நான்கு பண்புகளை ஒவ்வொன்றாக நாம் இந்த விளக்க உரையில தொடராக பார்க்க இருக்கிறோம். முதல்ல ரப்புல் ஆலமீன் என்பதை பற்றி பார்ப்போம். அனைவரும் அடிமைகளே. முதலில் ரப்புல் ஆலமீன் என்ற பண்பை எடுத்துக்கொள்வோம். ரப்பு என்ற சொல்லுக்கு எஜமான், பரிபாலனம் செய்பவன் என்று பொருள். ஆலமீன் என்றால் படைக்கப்பட்ட பொருள்கள் அனைத்தையும் குறிக்கும். இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல்தான் ஆலமீன். பகுத்தறிவு உள்ள, பகுத்தறிவு அற்ற, உயிருள்ள, உயிரற்ற, சரீரம் உள்ள, சரீரம் அற்ற எல்லாவற்றையும் உள்ளடக்கி கொள்ளும் ஒரு வார்த்தையாகத்தான் ஆலமீன் என்ற வார்த்தை சொல் அமைந்திருக்கிறது. அகில உலகையும் பரிபாலனம் செய்வோன் என்பது ரப்புல் ஆலமீன் என்பதன் பொருள். படைப்பினங்களுக்கும் இறைவனுக்கும் இடையே உள்ள உறவை வல்ல நாயன் அல்லாஹ் இங்கே நமக்கு மிக அற்புதமான முறையில் கற்றுத்தருகிறான். அகில உலகுக்கும் அவன் எஜமானனாக இருப்பதால் அவனால் படைக்கப்பட்ட அனைவரும் அவனது அடிமைகளே. அடிமை எஜமான் என்ற ஒரு உறவை தவிர வேறு எந்த உறவும் மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையே கிடையாது. வேற எந்த உறவும் அறவே கிடையாது. அடிமை எஜமான், அவ்வளவுதான். இந்த பாடத்தை மறந்த காரணத்தினால்தான் மனித சமூகத்தில் பெரும்பாலோர் கடவுள் கொள்கையில் தவறிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் எவ்வளவுதான் இறைவனுக்காக தம் வாழ்வை அர்ப்பணித்தாலும், எவ்வளவுதான் அதிசயங்கள் அவர் வாழ்வில் நிகழ்ந்தாலும், அதிசயமான முறையிலே அவர் பிறந்தாலும், அல்லாஹுவை பொறுத்தவரை அவனுக்கு அவர் அடிமைதான் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. வேண்டுமானால் மற்ற அடிமைகளை விட சிறந்த அடிமை என்று கூறலாமே தவிர அடிமை என்ற நிலையை விட்டும் உயர்ந்து விட்டார் என்று கூற முடியாது. இதுதான் இஸ்லாத்தின் கடவுள் கொள்கையில் பிரதானமான அம்சமாக இருக்கிறது. இந்த அம்சத்தை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ற சொற்றொடரில் இரத்தன சுருக்கமாக குறிப்பிடுகிறார்.
திருக்குர்ஆனின் பல்வேறு இடங்களில் இதை விரிவாக விளக்கமாக எடுத்து வைத்து அடிமைகள் அடிமைகள் தான், எஜமான் எஜமான் தான் என்பதை அல்லாஹு ரபுல் ஆலமீன் தெல்ல தெளிவாக நமக்கு தெளிவுபடுத்தி கூறி காட்டுகின்றான். ரப்புல் ஆலமீன் என்பதன் விளக்க உரையாக அமைந்த அத்தகைய வசனங்கள் சிலவற்றை இன்ஷா அல்லாஹ் இனி நாம் தொடராக காண்போம். அதற்கு முன்னால் இதுவரை நாம் அறிந்து கொண்ட விஷயங்களை தெளிவாக கொஞ்சம் அசை போட்டு பார்க்க வேண்டும். ஏன்னா இதுதான் மார்க்கத்தின் அடிப்படை. ஒட்டுமொத்த திருமறை குர்ஆன் என்ன நமக்கு போதிக்கிறது என்பதை சுருக்கமாக சாறு பிழிந்து வடிகட்டி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்துல் பாத்திகாங்கிற அல்ஹம்து அத்தியாயத்தில் நமக்கு சுருக்கமாக தந்திருக்கிறான். இதை மட்டும் தெளிவாக விளக்கமாக நம் மக்கள் புரிந்து கொண்டு விட்டால் எந்த ஒரு காரணத்தை சொல்லியும் நம்மளை வழிகெடுக்க முடியாது. எந்த ஒன்று பெயராலும் இந்த மார்க்கத்தில் எதையும் புதிதாக புகுத்த முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் என்பது உம்முல் குர்ஆன், இந்த சூரத்துல் பாத்திஹா என்பது குர்ஆனுக்கு அன்னையாக இருக்கிறது. இதுதான் அனைத்து அத்தியாயங்களும் பிறப்பிடம். தாய் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரா தான் சூரத்துல் பாத்திஹா. மற்ற அத்தியாயங்கள் அனைத்து விஷயங்களுமே இங்கிருந்து வெளியாகப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டவைகள் தான். இந்த திருமறை குர்ஆனுக்கு அன்னை அந்தஸ்தில் இருக்கக்கூடியது தான் சூரத்துல் பாத்திஹா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்திய அந்த செய்தியை நாம் உள்வாங்கிக் கொண்டு இதனுடைய ஒவ்வொரு செய்தியையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது நான் பேசக்கூடிய இந்த காணொலியில் மட்டுமல்லாமல் சூரத்துல் பாத்திஹா என்ற அந்த அல்ஹம்து சூராவை தொழக்கூடியவர்கள் அனைவருமே 5 வேளை தொழுகையிலையும் என்ன 2 ரக்காயத்து தொழுகைக்கு 2 தடவையாவது நம்ம சூரத்துல் பாத்திஹா ஓதுறோம். 4 ரக்காய தொழுகைக்கு 4 தடவை ஓதுறோம். அது மாதிரி ஒவ்வொரு நாளும் நாம் ஓதக்கூடிய, திருப்பி திருப்பி ஓதக்கூடிய இந்த சூரத்துல் பாத்திஹாவை இதுவரை நீங்கள் அதனுடைய அர்த்தத்தையும் கருத்தையும் விளங்கிக் கொள்ளாமல் இருந்தால் உங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் வீணடித்திருக்கிறீர்கள் என்று தான் பொருள். இனி இருக்கக்கூடிய காலங்களிலேயாவது சரியாக நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், விளங்கி கொள்ள வேண்டும் என்ற அக்கறையோடும் ஆர்வத்தோடும் அதை அணுகுங்க. அல்லாஹ் அதற்குரிய நேர்வழியை, அதற்குரிய விளக்கத்தை நமக்கு எளிதாக்கி தருவான் என்று பணிவோடு உங்களுக்கு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இதனுடைய விளக்கங்களை அடுத்த தொடரில் பார்ப்போம். என்ன மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களில் கொண்டு சேருங்க. அது மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு நாளும் இரவில் தூங்க போவதற்கு முன்னால் உங்கள் குடும்பத்தின் அங்கத்தினர் அனைவரும் ஒன்று அமர்ந்து சுற்றி அமர்ந்து இந்த செய்திகளை தெளிவாக அசை போட்டு பார்க்க என்ன கொஞ்சம் விலக்கி என்ன ஒரு தாவா குழுவை அங்கேயே உங்களுக்குள்ளே உங்கள் குடும்பத்தார்களுக்கு ஏற்படுத்தி கொண்டு பிறகு உறங்க முயற்சி பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதுவே தொடர்ச்சியாக ஆகும். ஆனால் தெளிவாக இந்த மார்க்கத்தின் விளக்கம் பெற்றவர்களாக நாம் அனைவரும் திகழ்வோம் என்பதை மாற்று கருத்தே இல்லை. அல்லாஹ் அதற்கு உதவி புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறேன். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. Thank you very much.